Jai Jagannath Jai Jagannath Jai Jagannath Swami Jai Jagannath.
Hare Krishna. Madurai வாழ் மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. உலக புகழ் பெற்ற பகவான் ஜெகநாதரின் ரத யாத்திரை இரண்டாவது வருடமாக தற்பொழுது மதுரையில் வரும் ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை ரத யாத்திரையானது புதுநத்தம் சாலை ரிசர்வ் லைன் மாரியம்மன் கோவில் அருகிலிருந்து புறப்பட்டு ராமகிருஷ்ண மடம், ஐயர் பங்களா மற்றும் யாதவா பெண்கள் கல்லூரி வழியாக ISKCON THIRUPPALAI வந்தடையும். ரத யாத்திரையில் பங்கு கொள்வதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி புராணங்கள் கூறுவதாவது: பகவான் ஜெகநாதரின் கருணைமிக்க வடிவத்தை காண்பதன் மூலம், முக்கியமாக அவரது இரண்டு பெரிய வட்டக்கண்களால் அடையாளம் காணப்படுவதால் ஒருவர் விரைவான ஆன்மீக முன்னேற்றம் மற்றும் உடனடி தூய்மையை பெறுவார். யாரேனும் ஒருவர் ரத யாத்திரை செல்வதைக் கண்டு பகவானை வரவேற்க எழுந்து நின்றால் அவரது உடலிலிருந்து அனைத்து பாவ விளைவுகளும் அகன்றுவிடும். இத்தகைய பெருமைமிக்க ரத யாத்திரையில் மதுரை வாழ் மக்கள் அனைவரும் பங்கு கொண்டு பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். ஜெகநாதர் ரத யாத்திரையின் போது பிரசாத விநியோகம் நடைபெறும். நன்கொடையாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இங்கனம் ISKCON THIRUPPALAI Madurai. தொடர்புக்கு எழுபத்தைந்து நூற்றி எட்டு தொன்னூற்று ஐந்து நூற்றி எட்டு. உச்சரிப்பீர் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மகிழ்ச்சி அடைவீர்.
चतुर्भुज जगन्नाथ कण्ठशोभित कौस्तभ। पद्मनाभ वेदगर्भ चन्द्रसूर्य विलोकना। जगन्नाथ लोकनाथ नीलाद्रीश परहरि। दीनबन्धुर्दया सिन्धु कृपालु जनरक्षका।